தேடி அடிமுடி காணாத இன்பம் நயன மூன்றுடைய
அப்படி
உடைய வேத நாயகன் தன்னை போற்றி.
வேத நாயகன்.
உயர்தனை குன்றாலைந்த உயர் மூவர் கதையை வாட கயகரி முகத்து வேள கணபதி காப்புதாமே.
ஆமாம்மா. ஏ
மாட்டின் மேல் ஏறுமீசன் வரத்தினால் லிங்கம் வாங்கி கோட்டு மாதனத்தாள் ஈன்ற குமிர்தனாதித்த நீலல்
லிங்கம் வாங்கி
நான் பிறகு வந்து சொல்லுவேன் நம்பர் என்ன, அது நம்ம கால்ல இதை மட்டும் போட்டு விட்றேன் என்ன.
கேட்டதன்படியினாலே ஏற்றதோர் வரங்கள் வாங்கி முக்காட்டிலே கோட்டையிட்ட காவியம்
வரங்கள் வாங்கி காவியம் பாடுவோமே.
சீலமுடன் புத்திரர்காய் செயலையால் ராகுசக்தி சாலவடவாளின் கீழே தவசிறந்து பெற்ற மைந்த ஆலமுண்டோன் தன்னருளால் அதிக வரம் வாங்கி வந்த
ராகு சக்தி வாங்கி வந்த
நீலா குமிர்தநாதித்த நித்திய கல்யாண செல்வர்
செல்வனே.
பத்து மாதமும் சுமந்து பாவித்து என்னுடம்பை தத்துவமாக பெற்ற தாய்தனை வணங்குவோமே.
அப்படி
சித்து மாலை குழலே சிவனோடு வாதாடி வந்த
வாதாடி வந்து
முத்து மாலை தாயே முன்னின்று காரும் தாயே.
பாரும் தாயே.
திகுதி என்று தேரேறி திசைகளெல்லாம் தானதீர
தானதீரே
உதிரி என்று வித்தெடுத்தால் உலகம் பதறும் அம்மா. வருந்தி கொடுத்தடியவரை வந்துதித்து காக்கவல்ல பருது எனவே விளங்கும் பாவேஸ்வரி முத்து மாலையம்.
காக்கவல்ல முத்துமாலை அம்மா.
ஊடே வளைந்தாலும் ஊர்வில் நோய் வந்தாலும் ஓடே நொழியேன் அம்மா உன்னடிமைனா.
வந்தாலும் உன்னடிமை நாங்களல்லோ.
பாடும் புலவர்களுக்கு பாக்கியம் ஈந்திட்ட வேளை தேடும் மரகதமே செல்வி முத்
ஈண்டிட்டவளை செல்வி முத்தாரம்மனே.
நொச்சியோடு முல்லை நுனியருகே செவ்வந்திப்போம்
செவ்வந்தி பூ
பிச்சி மலர் போட்டுன்னை பேணி தொழுவோம்.
பேணி தொழுவோர்க்கெல்லாம்
அச்சங்கள் காட்டாதே அவரிடத்தில் செல்லாதே மெச்சும் புகழ் படைத்த
செல்லாதே மெல்லி முத்தாரம்மனே.
ஒரு முத்தே முத்தே உலகமெல்லாம் ஆண்ட முத்தே
ஆண்ட முத்தே
திருமுத்தே இளம்பிறையே தெய்வார்கள் போற்று முத்தே.
ஏ
வருமுத்தே ரகுராமா வடகடலில் வந்தவதரித்த
அவதரித்த
சொரிமுத்து அம்மன் என்றால் சூழ்ந்த வினைகள் நீங்கிடுமே.
ஏ
கல்லை நம்பி கயம் வளரும், கயத்தை நம்பி மீன் வளரும், மின்னல் கண்டு மழை பொழியும்.
மீன் வளரும் வேலி கண்டால் வயிறெழும்போ
பொன்னை நம்பி பணமிறியோம், மூவை நம்பி வண்டுரையோம், உன்னை நம்பி நாங்கள் வந்தோம் உலகளந்த மாதாவே.
வண்டுரையும் ஏ ஆ.
ஆ.